அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலேருந்து நான் வந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கண்டென்ட் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் லக்னம் ஐந்து ஒன்பது இந்த மூன்று பாவங்கள் மிக சிறப்பான பாவங்கள் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இந்த லக்ன பாவம் வந்து நம்மளையும், ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய குல தெய்வங்களையும் நம்மளுடைய ஆசைகளையும் நம்மளுடைய முன்னோர்களையும், அதாவது தாத்தாவையும் குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய தகப்பனாருடைய இடமும் நமக்கு கிடைக்கக்கூடிய பெயர், புகழ், பாக்கியம், அந்தஸ்து இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் இடம். பொதுவாக லக்னத்திலேயோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ சுபர்கள் இருக்கிறது நன்மைன்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சுபர்கள்னா லக்னத்தில் குருவோ சுக்கரனோ தனித்த புதனோ இருக்கணும். குருவும் சுக்கரனும் இணைஞ்சு லக்னத்திலேயோ அல்லது குருவும் புதனும் இணைஞ்சு லக்னத்திலேயோ இருப்பதை விட லக்னத்தில் ஒன்று குரு மட்டுமே இருக்கணும், அல்லது லக்னத்தில் சுக்கிரன் மட்டும் இருக்கணும், லக்னத்தில் புதன் மட்டும் இருந்தால் இது மிக சிறப்பான ஒரு யோகம் சொல்லலாம். சரி, ஐந்தாம் இடத்துல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு மட்டும் இருக்கிறது நல்லது. சில பேர் சொல்லுவாங்க இது காரகோ பாவனாஸ்தின்னு. ஆனால் நம்மளுடைய அனுபவத்தில் அப்படின்லாம் இல்லை. நான் என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வந்து குரு இருந்துச்சு. ஆனால் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அவருக்கு வந்து குழந்தைங்களை கொடுத்துச்சு. குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக தான் அவங்க இப்போ வந்திருக்காங்க. காரக பாவனாஸ்தி இங்கே வந்து வேலை செய்யலை. சரி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். சுக்கிரன் இருக்கிறது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பான ஒரு யோகம். நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். வாழ்க்கை நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை அமையும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமான பொருட்கள் அனைத்தும் நம்மளுக்கு வந்து கிட்டும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தால் ஜோதிடம் சிறப்பாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல புலமை வரும். நம்ம வந்து இந்த கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் மிக சிறப்பாக வரும். நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அஞ்சாம் இடத்துல புதன் மட்டும் இருக்கிறவங்க செய்யவே மாட்டாங்க. நம்மளுடைய மாமன் வகையறாவால் நமக்கு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும். இது எல்லாமே இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனால் வரும். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் குரு இருக்கலாம், ஒன்பதில் சுக்கிரன் இருக்கலாம், ஒன்பதில் புதன் இருக்கலாம். நான் எனக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ஒரு சுப கிரகத்தினுடைய வீட்டில் ஒரு சுபத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பான ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தில் இயற்கை சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் தனித்து தனித்து இருக்க இருப்பது மிகப்பெரிய அமைப்பில் அது நன்மையை தரும். இங்கேயும் சில பேருடைய கேள்வி வரும், அந்த ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாதகஸ்தானம் இல்லைங்களா அப்படின்னா, ஆமாம் பாதகம் செய்யும். ஆனால் அந்த பாதகத்தை கொடுத்தது பிறகு உங்களுக்கு ஒரு பாக்கியத்தையும் கொடுக்கறது அதே சுக்கிரன் தான். அதனால் ஒன்பதாம் பாவத்தில் இந்த ரிஷப லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நமக்கு அது வந்து வேண்டாம். சரி, அதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுபர்கள் ஒன்று ஐந்து ஒன்பதுல இருப்பது சிறப்பு, மிக மிக சிறப்பு. சரி, பாவர்கள் இருந்துடுறாங்க, என்ன பண்ணுறது? பாவர்கள் வந்து ஒன்றாம் பாவத்திலேயோ ஐந்தாம் பாவத்திலேயோ ஒன்பதாம் பாவத்திலேயோ இருப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, இதற்கு ஒரு சில விதிவிலக்கான ஒரு அமைப்புகள் எல்லாமே உண்டு. லக்னத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா அது வந்து நமக்கு கோபத்தை அதிகம் கொடுத்துரும். லக்னத்தை செவ்வாய் இருந்தாலோ பார்த்தாலோ ஒரு கோபத்தை கொடுத்துரும். ரெண்டாவது, மனைவி சார்ந்த விஷயத்தில் நமக்கு வந்து கொஞ்சம் தாமதத்தை கொடுத்துரும். லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் சனி இருந்தாலும் இதே பலனை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுடைய உடல்நிலை வந்து அடிக்கடி ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா போயிட்டே இருக்கிறோம். பூர்வீக சொத்துலலாம் இருந்துச்சுன்னா பிரச்சனையாகும். ஒரு தொ தொடர்ச்சியாக ஒரு இடத்துல மட்டும் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இது வந்து ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தால் அந்த மாதிரி அமைப்பு. சரி, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தால் பெயர் புகழ் பாக்கியம் வந்து அவ்வளோ எளிதில் கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவங்க அந்த அமைப்பை வந்து எடுத்துகிட்டு வரணும். சரி, சுபகிரகம் சொல்லியாச்சு, பாவகிரகங்களும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகு கேதுக்களையும் சொல்லிடலாம். லக்னத்தில் ராகு இருப்பதை விட கேது இருப்பது நன்மை. ஓகேங்களா? லக்னத்தில் ராகு இருப்பதை விட கேது இருப்பது நன்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலையும் ராகு இருப்பதை விட கேது இருப்பது மிகப்பெரிய நன்மை. ஒன்பதாம் இடத்துலையும் அதே மாதிரி தான் ராகு இருக்கிறதை விட கேது இருப்பது மிகப்பெரிய நன்மை. அப்போது கேது வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு இருந்து தன்னுடைய தசை நடக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பரவாயில்ல. அது பா வந்துருச்சுன்னா அது பரவாயில்ல. இப்போ ஒருத்தர் கேது தசையே வரல அப்படின்னா அவர் எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஸோ எனவே இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுல சுபர்களும் ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து பாவர்களும் இருந்தால் அது மிகப்பெரிய யோகம். அது ஒரு ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். சரிங்களா? ஒரு ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வந்து வழக்கம் போல் Online Astro Trichy Tv யை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்கள். நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.